நினைவுபடுத்தினால் இப்போ நம்ம என்ன செய்வோம், என் பிள்ளையை கொண்டாடுறோம். பிள்ளை பிறந்தவொடனே என்ன செய்கிறோம், அவன் நல்ல புது சொக்காய் சோறு அங்கே அங்கே போட்டு இதெல்லாம் எடுத்து அவனை என்ன செய்யணும், சந்தோஷமாக மிட்டாய் பொங்கல் இங்கெல்லாம் வச்சு சில இதெல்லாம். இப்போ இந்த ஹாப்பி டே அப்படின்னு சொல்லிவிட்டு இதில் என்ன செய்வாங்க தெரியுமா இல்லையா, கிறிஸ்டியான்ஸுடைய முறைகளை இங்கே கொண்டு வந்துடுறாங்க. ஹாப்பி டேயா எப்படி ஊதுபத்திகளை வைக்கிறது, பேரை வச்சு இதில் எழுதுறது, எதை இந்த கேக்கில் அர்றா கத்தி வச்சு அர்றா அப்படிங்கிறான். எதை எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற விளக்கை அவிச்சு போட்டு இதை அறுத்து எல்லாத்துக்கும் கொடுறா அப்படிங்கிறான். அப்போ எப்படி இருக்கும்? மேலை நாட்டு நாகரிகத்தை இங்கே கொண்டு வந்து விட்டு இன்றைக்கி இருக்கும். பிறந்த நாள் என்ன செய்யணும், அருஞ்ஞானிகள் உணர்வை நீ பெற வேண்டும். அவனுக்கு நல்ல சுகமிக்க உணவை கொடுத்து அருஞ்ஞானிகள் உணர்வு பெற வேண்டும். உலக ஞானம் நீ பெற வேண்டும். குடும்ப பற்றை நீ பேணி காக்க வேண்டும். அருள்வழி நீ வாழ வேண்டும். அருஞானத்தை பெருக வேண்டும். உலகை காக்கும் ஞானியாக வேண்டும் என்று நம்ம பாடல் ஆடல்கள் ஆடி அவனுக்கு நல்ல உருவ ஏற்றினா நல்லா இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்கிறாங்க, பிறந்த ஹாப்பி டேயா அவன் என்ன செய்யணும், இதை அடுத்தவொடனே என்ன செய்ய, அம்மா அப்பா நீ போயிட்டு வாங்கங்கிறான். கல்யாணம் பண்ணும்போது என்ன செய்கிறான், நீ யார், நான் பார்த்து நீ பெத்த, ஏன் பெத்த, நான் ஏன் இஷ்டத்துக்கு தான் கல்யாணம் பண்ணுங்கிறேன். இன்னைக்கு பெரும்பகுதி அந்த ஹாப்பி டேயை கொண்டாடின குடும்பங்கள்லாம் இப்படி தான் இருக்குது. எதுக்கு நீ பெத்த அப்படின்னு கேட்குறான் தாயிட்டு. எல்லாம் நல்லா வேலை செய்யுதுன்னா நீ பெத்த இல்லை போடு, இல்லை எல்லாத்தையும் பங்கு கொடுக்க, நீ அவனுக்கு கொடுப்பே கொடுக்க மாட்டேன், எனக்கு போடலன்னு உன்னை உதைப்பேன். இப்படி நம்முடைய கலாச்சாரங்கள் பண்புகளை சீர்கெட வைத்து கொண்டிருக்கின்றமே தவிர ஞானிகள் காட்டிய அருள்வழியை நாம் புத்தாண்டு எப்படி கொண்டாட வேண்டும், ஒரு ப குழந்தை பிறந்த நாளை எப்படி கொண்டாட வேண்டும், நாம் சிவன் ராத்திரி சிவன் பிறந்த நாளை எப்படி கொண்டாட வேண்டும், கண்கள் பிறந்த பின் அனைத்தும் அறிந்து கொள்ளுகின்றமே, அனைத்தும் அறிந்திடும் அறிவு வந்தது, இருள் என்ற நிலைகள் நீக்கி தன்னை அறிந்து செயல்படும் தன்மை. அவ கண்ணன் பிறந்த நாளை என்ன செய்யணும், இருளை அகற்றி மெய்ப்பொருள் காணும் அருள் சக்தி பெற வேண்டும், எல்லாவற்றையும் தெரிந்திடும் நிலை பெற வேண்டும் என்று கண்ணன் பிறந்த நாளாக இருக்கணும். இல்லை இப்போ கண்ணன் பிறந்த நாள் எப்படி கொண்டான்னு தெரியுமா? என்ன செய்கிறாங்க, வெண்ணெய் திருடுறதுக்கு போகிறானா, இப்படி வழுக்க மரம் ஏறிக்கிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போனோன்னா வெண்ணெய் திருட போகிறான்னு இதில் அடித்து ஊர் முழுதுக்கும் கொடுத்து இப்படி திருட்டு பழக்கத்தை கண்கள் பிறந்ததான் அவன் திருடுறானா, வெண்ணெய் திருட போகிறானா, வழுக்கு மரையில் ஏறுறானா, இப்படி நம்மளை முட்டாளாக்கி வச்சிருக்கிறாங்களே, நாம் எதிலிருந்து மீள்றது? ராமன் பிறந்த நாள்னு சீதா ராமா ஒரு சுவையின் நிலையில் சீதா அந்த உணர்வின் சொல்லாகும்போது அவனை மகிழச் செய்கின்றது. ஆகவே சுவையின் உணர்வின் பெற்ற நாள் மகிழ்ந்த உணர்வின் தன்மை ஆறாவது அறிவு கொண்டு நாம் எப்படி இருக்க வேண்டும், எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும், அன்புடன் வளர வேண்டும், அரவணைக்கு செயல்படும் தன்மை இந்த உணர்வை நுகர்ந்தார். அது சீதா ராமனாக சொல்லின் தன்மை நமக்குள் இயக்குகின்றதே, அதை எப்படி பிறந்த நாளாக கொண்டாட வேண்டும்? எல்லாரும் மகிழ்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று அதை பிறக்கச் செய்ய வேண்டும், உங்களை மகிழச் செய்ய வேண்டும் என்பதுதான் நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றதை தவிர இவர்களை மாதிரி அஷ்டம் இன்னைக்கு இன்னும் ஒன்றுமே செய்துறாரு, உனக்கு குடும்பத்தில் கஷ்டம் வரும்.
கண்கள் பிறந்த பிற்பாடு தான் எல்லாத்தையும் கண்ணை திறந்து பழகிறோம். இது நல்லது கெட்டது என்று தெரிந்துக்கிறோம். உன் வாழ்க்கையில் தீமையில் அகற்றி நல்வுணர்வை பெறக்கூடிய நாள் அது. ஆகவே தெளிந்த மனம் பெற வேண்டும், அனைவரும் அருஞானம் பெற வேண்டும், பண்புடும் உணர்வுகள் பெற வேண்டும், பரிவான வாழ்க்கை வாழ வேண்டும், பண்புடன் வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு இன்று நாம் செயல்படும் செயலெல்லாம் அனைவருக்கும் அரவணைக்கும் சக்தியும் அருஞானம் பெறக்கூடிய நன்மைகள் பயக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எண்ணினால் இது அங்கே நடக்கும். ஆகதான் எண்ணத்தால் தான் கண்கள் உண்டானது. ஆக அந்த உணர்வின் தன்மை எண்ணத்தால் சொல்லப்படும் போது அந்த உணர்ச்சியின் உணர்வுகள் அங்கே இயக்கப்படுகின்றது. ஆக எண்ணம் இல்லை என்றால் கண்கள் இல்லை. கண்ணனுக்கு யார்? பலராமன் அண்ணன். நாம் பல உணர்வுகள் சேர்த்து அந்த உணர்வின் எண்ணங்களால் தான் நாம் இயங்குகின்றோம். கண்ணால் பார்த்து உணர்வின் தன்மை எண்ணங்கள் ஆகின்றது என்று தெளிவாக கூறுகின்றான். அப்போ நாம் பிறந்த நாளை எப்படி கொண்டாடணும்? இப்போ நாம் பிறந்த நாளை கொண்டாடுற மாதிரி விளக்கை அவிச்சு போட்டு கேக்கை அறுத்து அவன் பேரவே அழிச்சு போட்டு நீ நல்லவனா வந்துடாத அப்படின்னு அதை எடுத்து சாப்பிட்றது. இப்படி தான் நமது பண்புகள் இருந்ததா? சில இடங்கள் இது ரொம்ப தாராளமாக நடக்கும். ஹாப்பி டே வந்துடுச்சான், விலங்கு பற்றி வச்சுட்டு ஃபூ ஃபூன்னு ஊதுறது. ஏன் நீ சுடராக இருக்கின்றாய், நீ இருண்ட நிலைக்கு போ என்பதுதான் இந்த தத்துவத்தை கொண்டாடுறாங்க. பிறந்த நாள் கொண்டாடுற லட்சணங்கள் மேலே நாட்டில் என்ன செய்கிறான்? ஆட்டறுத்து சாப்பிட்றோம், ஆண்டவனுக்கு அவனுக்கு கொடுத்ததுனால இயேசு அதை தான் சொன்னார் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. ஆட்டு பட்டியிலேருந்து என்னை காத்தது இந்த ஆடு என்று தோளில் போட்டு எனக்கு நண்பனானது. என்னை தக்க நேரத்தில் என்னை கொண்டிருப்பார். இந்த ஆட்டுப்பட்டியில் என்னை என் தாய் போடவில்லை என்று என்னை காக்க முடியும். அதனால் ஆடாக இருந்தாலும் அதன் நிலத்தில் என்னை அது கத்தி என்னை காத்தது. தோளில் போட்டு காட்டினா அதுதான் ருசித்து சாப்பிட்றாங்க. அப்போ அப்படி ஹாப்பி டே வரப்போகும்போது எப்படி இருக்கும்? நான் தப்பாக குறை சொல்லவில்லை. ஆக நமது பண்புகளை இழந்து ஏதோ நாகரிகம் என்ற நிலைகள் கொண்டு என்ன செய்ய டான்ஸ் ஆடுறது பார்க்கணும். தையா தக்கா ஆடுறது, இப்படி ஆடுறது, ஆம்பளை பொம்பளை ஒருத்தன் மோதிர மாதிரி இது பண்ணுறது, இதுதான் டான்ஸ். கழுதை கத்துற மாதிரி கத்துறது, குதிரை கத்துற மாதிரி குத்துறது. அவன் ஏ அது வந்து ஏ அது வந்து மிருகங்களுக்கு சமமான நிலைகள் அவன் ஆட்டங்கள் ஆடணும். இது டான்ஸ். அங்கே ஆடுறதை பார்த்தா நீங்கள் என்ன ஹே ஊயின்னு சொல்லி போட்டு இவனுமே பைத்தியக்காரன் ஆகிட்டுங்க. இதுதான் இன்னைக்கு நம்முடைய கலாச்சாரமாக போயிடுச்சு. ஞானிகள் காட்டிய நிலைகள் என்ன? அபிநயங்கள் கொண்டு மகிழ்ந்து வாழும் உணர்வுகள் நாம் நுகரப்படும் போது ஆக அந்த அங்கங்களை அசைச்சு உணர்வின் தன்மை மகிழாக போகும்போது நமக்குள் மனதினால் சோர்வடையும் ஒரு உறுப்புகள், அது சோர்வடையினால் பல நோய்கள் வருது. அப்போ உணர்வின் இசை கொண்டு அங்கங்களை அதற்கு தக்க அபிநயங்களை ஆட்டப்படும் உறுப்புகள் இயக்கமாகி சிக்கல் உள்ள நீர்களை மாற்றுவதும், ஆக தும்மல் வரும்போது பக்கம் சிக்கலாயிருச்சுன்னா இதே நட அபிநயம் ஆகும்போது சிக்கலை மாற்றி உடல்நலம் பெறுவதும் உறுப்புகள் உள் உறுப்புகளை ஆக மனிதன் வேகமாக இருக்கும்போது நுரையீரல் சிக்கலாகிவிட்டால் அதனால் இருமல்கள் வரும். ஆக அடிக்கடி விரிவடைகள் என்றால் அதனுடைய அழுத்தங்கள் அதிகமாக போகும்போது நுரையீரல்கள் இருப்ப வரும். இதை போல உணர்வு வந்து அதன் நாளடைவில் ஆகிவிட்டால் அந்த உறுப்புகளே பாழடைந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபடுவதற்குத்தான் கலை அபிநயமும் கொண்டு உணர்வின் தன்மை கொண்டு அங்கங்களை அசைச்சு மகிழ்ச்சியும் உணர்வுகளை தனக்குள் தோற்றுவிக்கும் போது தன்னை அறியாத உணர்வின் நரம்பு பிடித்தங்களோ உறுப்புகளுடைய சிக்கல்களோ உள் உறுப்புகள் வரக்கூடிய சிக்கலை நீக்கிறதுக்கு நம்முடைய இதை செயற்பட்டார்கள். அவங்க என்னென்ன தையாத்தக்கான் குதித்து ஆறு உணர்வை தேக்கி காம உணர்ச்சிகளை கொட்டி கருத்தை இழக்கச் செய்து அநாகரிக நிலைகள் வளர்க்கச் செய்து மாடுகளைப் போல நம்ம ஆடும்படி வைத்து கொண்டிருக்கின்றான அதுதான் நம்மளுடைய கலாச்சாரமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நம்முடைய கலாச்சாரம் என்ன ஆச்சு? ஞானிகள் கூட்டிய நிலைகள் கொண்டு அந்த விளக்கை ஏற்றி வைத்து எல்லோரும் அந்த குழந்தைகளை பார்க்கும்போது உலகம் ஞானம் பெற வேண்டும், உலகை காத்தும் அருஞானம் வேண்டும், அந்த குடும்பத்தை காத்தும் அருஞானை வர வேண்டும், இருளை அகற்றும் அருஞானம் பெற வேண்டும், பண்புள்ளவனாக வளர வேண்டும், பரிவுள்ளவனாக வளர வேண்டும் என்று இந்த உணர்வின் தன்மை எல்லோரும் இந்த சொந்தமோ பந்தமோ நண்பர்களோ இருந்து இந்த இசைமிக்க வாடலை பா பாட்டுகளை பாடி அவனை மகிழ்விக்க செய்து உன் வழி எப்படி இருக்க வேண்டும், அன்னை தந்தையார் உன்னால் எப்படி வாழ்க்கப்பட்டது, கல்வியின் தரங்கள் என்ன, கருத்தின் தன்மை என்ன என்று இந்த உணர்வுகளின் தன்மை எடுத்து பாடலின் ரூபமாக அவனுக்கு எடுத்துக்கூறியதான் அக்கால நிலைகள் பாடுது. அதை யாராவது நாம் இப்போ செய்கிறோமானா இல்லை. இதை சொன்னால் அநாகரிகம் என்ற நிலைகளை விட்டு விடுகின்றோம். இதே சமயத்தில் இன்று என்ன செய்கிறோம்? மாரியம்மன் கொண்டாடப்படும் என்ன செய்கிறோம்? வேதனைகளை போட்டு அசிங்கமான பாடல்களை பாடுவதும் கரகாட்டங்கள் ஆடுவது டப்பா குத்து ஆடுகளும். ஆக நாம் பண்பு கொண்ட உணர்வினை வளர்ப்பதற்கு மாறாக மாரியம்மன் பண்டிகை நேரத்தில் என்ன செய்கிறோம்? பண்பை இழக்கும் கொண்டா கொண்டாடுகின்றோம். பண்பிழந்து நாம் தவறு செய்யும் உணர்வுகள் தான் மாரியம்மனை காட்டப்பட்டது. நம்மை அறியாமை தீமைகள் வருவதை நாம் எப்படி மாற்றுவது? இதெல்லாம் ஆர்வத்தில் ஏற்படும் உணர்வுகள். மாரியம்மன் காப்பாற்றுவான் என்று இந்த தவறின் உணர்வுகளை இசையாக்கி ஒரு கூட்டத்தை கூட்டுவதற்கும் இப்படி ஒரு நிலைகள். நாம் என்ன செய்யணும்? மாரியம்மன் பண்டிகை அன்னைக்கு எங்களை அறியாத சேர்ந்த இருள்களை நீக்க வேண்டும், அருள்கள் பருக வேண்டும், அரவணைக்கும் அன்புகள் வேண்டும். எங்கள் அறியாத இயக்கம் இருளை இருளால் எங்களை பிரிந்து வாழும் நிலையும் பகமை ஊட்டும் இந்த பகை உணர்வு மறைந்து அருளுணர்வு வெறும் அருள் தகுதி எங்கள் ஊர் முழுதும் வளர வேண்டும், அன்பு கலந்த நிலைகள் பெற வேண்டும், அரவணைக்கும் பண்புகள் வளர வேண்டும் என்று அன்று மாரியம்மன் பண்டிகை அன்னைக்கு நாம் இப்படி நடந்து பழகுதல் வேண்டும். ஏனென்றால் நம்ம அறியாது வேதனை என்ற உணர்வை எடுத்துக்கொண்டால் சிந்திக்கும் தன்மை இழக்கின்றது. வேதனைப்படும் செயலை தான் நாம் செயல்படுகின்றோம். ஆக வேதனைப்படுவர் உணர்ந்து நுகர்ந்து கொள்ளுகின்றோம். ஆனால் அவனை காப்பாற்றி விடுகின்றோம். அந்த வேதனை உணர்வு நல்ல குணங்களை மாற்றி விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் என்று நாம் ஆள மீள வேண்டுமா அல்லவா?
இதற்குத்தான் நமது ஞானிகள் காட்டிய நிலைகள். ஏனென்றால் இன்று நாம் விஞ்ஞான உலகில் இருக்கின்றோம், அஞ்ஞான வாழ்க்கை வாழ்கின்றோம். விஞ்ஞான உலகில் வந்த விஷத்தன்மைகள் இன்று காற்று மண்டலமே நச்சுத்தன்மை ஆகிவிட்டது. நம்ம விஞ்ஞான உலகில் வந்தால் நாகரிகம் என்ற போர்வையில் இன்று நாம் ஆடைகளிலும் விஷத்தன்மைகள் கலக்கப்பட்டு அது நாம் உடலிலே போற்றப்பட்டு இருக்கும்போது அதில் உள்ள விஷத்தன்மையை கவர்ந்து காற்றிலே கலக்கப்பட்ட இந்த விஷத்தன்மைகள் நமது உடலின் ஆன்மாவில் கலக்கப்படும் போது நுகர்ந்த உணர்வு உயிரிலே பட்டு நம்ம இரத்த நாணங்களின் விஷத்தன்மைகள் கூட்டுகின்றது. இன்று விஞ்ஞானி கண்டுகொண்டான், மேலே நாடுகள் ஜெர்மனி போன்ற நாடுகள் எல்லாம் இந்த சாயங்கள் கலக்குவதனால் இன்னென்ன சாயங்களில் க விஷத்தன்மை அதிகமாகின்றது, கேன்சர் என்ற நோய்கள் வருகின்றது, ஆஸ்மா என்ற நோய்கள் வருகின்றது, மனிதன் சிந்திக்கும் தன்மை இழக்கப்படுகின்றது. இத்தகைய சாயங்களை நீக்க வேண்டும், இது எங்கள் நாட்டுக்குள்ளேயே இறக்குமதி செய்யக்கூடாது என்று அங்கே காட்டுகின்றான். நமது நாட்டின் பண்பு பிரகாரம் இன்றும் பழைய ஆலயங்களில் எடுத்துக்கொண்டால் சாயங்கள் என்ற நிலைகள் பூசியிருந்தாலும் இயற்கை பச்சலைகள் பல தீமைகள் அகற்றக்கூடிய நிலைகள் கலர்கள் மாற்றி கலருடன் இணைக்க செய்யப்படும் போது ஒன்றுபட்ட நிலைகள் இதில் அதன் உணர்வுகள் இந்த செவரில் உள்ள காந்த புலன்கள் கலந்த பின் அது எப்படி உணர்வின் மகிழ்ச்சி ஊட்டும் உணர்வு வருகின்றதோ இதை காற்றிலே பட்ட பின் நீங்கள் அந்த ஆலயத்துக்குள் சென்ற பின் இருளை நீக்கி அருள் பெறும் உணர்வுகளை அங்கே பெறச் செய்யும் தகுதி கொண்டுதான் இயற்கையில் விளைந்த தாவர இனங்களை செய்தான். அன்று அகஸ்தியன் கருவிலே இருக்கப்படும் போது தாய் தந்தையர்கள் பல விஷத்தன்மை கொண்ட விஷத்தை முறித்திடும் தாவர இனங்களை தான் குகைப்பக்கம் போட்டு வைத்திருந்து இதை நுகர்ந்த விஷப்பூச்சிகளோ மற்றவர்களை நகர்ந்து ஓடுவதும் இவர்கள் காத்திடும் நிலை பெற்று இதுவே நுகர்ந்த அந்த உணர்வுகள் தாயின் கருவிலே வளர்ந்த அகஸ்தியனுக்கு இது பெறப்படுகின்றது. இதை போலதான் ஆலயங்களில் உயர்ந்த குணங்களை பெற்ற பின் அங்கு சாயங்களில் இயற்கையில் விளைந்த தாவர இனங்களில் தீமைகளை அகற்றின் இப்படி பல பச்சலைகளை எடுத்துதான் வர்ணங்களை பூசுவதும் இந்த வர்ணங்களை எடுத்து நமக்குள் நுகரப்படும் போதும் தீமைகளை அகற்றிடும் ஒளிக்கதிர்களை அங்குக்குள் பாய்ச்சும் தன்மை. எப்படி ஒரு தாவர இனம் தன் உணர்வின் சத்தை தாய் செடியின் சத்தை இது கவர்ந்து இந்த வித்துகள் விளைகின்றதோ, எந்த செடியின் உணர்வினை இங்கே தாவர இனத்தில் நுகர அது எழுதுகின்றனரோ அதையெல்லாம் அதை கவர்ந்து இந்த ஆலயத்துக்குள் தீமை வராதபடி ரொம்ப நாசுக்காக அன்றைய ஞானிகள் செய்தனர். அகிஷன் பெற்ற பேருண்மையின் தன்மையை மக்களுக்கு கிடைக்க ஆலயங்களில் இப்படி செய்தனர். இந்த ஆலயங்களில் பார்த்த வர்ணங்கள் எத்தனை விதம் இருக்கின்றது, நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இன்று இதை போல நாம் பல வர்ணங்கள் இன்று எடுத்துக்கொண்டால் மாட்டு சாணத்தை நாம் மொழிகினால் நாம் காலிலே வெளியில் போயிட்டு வரும்போது பல விஷக்கிருமிகள் காலில் ஒட்டி வந்தாலும் இந்த மாட்டுச் சாணத்தில் மிதித்தால் அந்த வி விஷக்கிருமிகள் உற்பத்தி ஆகாதபடி தடுத்துவிடும். இதுக்காண்டு மாட்டுச்சாணத்தை வீட்டில் மொழுகுனாங்க. இப்போ மாட்டுச்சாணம் மாதிரி அழகாக இருக்குது. அந்த விஷம் தோய்ந்த நிலையில பவுடரை கொண்டு வீட்டில் வச்சா குழந்தை தவறி போய் ஒரு பொருளை வச்சு நக்குனா போதும், அதுக்கு நோய் தன்னால் வரும். அது அதிகமாக சாப்பிட்டாலும் ஆளை க்ளோஸ் பண்ணும். இப்படி சாணி பவுடர் தின்னு ரொம்ப பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க.
இதுகெல்லாம் நாகரீகம் எந்த நிலவில் இருக்கின்றது? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இன்று சித்திரை நம்மை அறியாமல் மூடி மறைக்கும் நிலைகள் இது பிளத்தல் வேண்டும். அருஞான உணர்வு நமக்குள் புகுத்தல் வேண்டும். நம்மை அறியாமல் இருக்கும் இருளை அகற்றுதல் வேண்டும். அந்த நாள் தான் இன்று பிறந்த நாளாக, இன்று பிறந்த நாள் இது அருள் ஞான நாளாக அமைந்து இருளை அகற்றி அருள் பெரும் அருள் ஞான நாளாக நாம் இந்த சித்தரை நாம் வருக வருக என்று வரவேற்று, வெறும் வாயில் அல்ல, எப்படி வரவேற்ற வேண்டும்? நமது வாழ்க்கையில் வரும் சிக்கலை மாற்ற அருள் உணர்வை நமக்குள் பெற்று நாம் இந்த புத்தாண்டு எனக்குள் இருளை அகற்றும் ஆண்டாகவும் தெளிந்த மனம் பெறும் ஆண்டாகவும் உலகம் முழுவதுக்கும் தெளிவான நிலை பெறும் ஆண்டாகவும் இது அமைதல் வேண்டும் என்ற உணர்வினை நாம் பெறுதல் வேண்டும். ஆக இதை நாம் ஆரம்பித்தோம் என்றால் இதை போல வழிகாட்டியாக நாம் அமைதல் வேண்டும். தியான வழி அன்பர்கள் ஒவ்வொருவரும் இதனை நீங்கள் சீர்படுத்தி பார்த்தல் வேண்டும். ஆக இதன் வழி நாம் வழிபடுத்தி மக்களுக்கு எடுத்து காட்டுதல் வேண்டும். ஆக எதிரி வரும் உணர்வின் தன்மையை நமக்குள் புகாது தடுக்க அருள் உணர்வின் தன்மை நமக்குள் கூட்டி இந்த நம்மை மறைக்கும் இச்சித்திரையை மாற்றி அருள் உணர்வென்ற பெருக்கி நமக்குள் ஞானத்தின் வழியில் இந்த வாழ்க்கை அமைத்தல் வேண்டும். இந்த உடலுக்கு பின் பிறவியில்லா நிலை என்ற நிலை அடைதல் வேண்டும். கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பாருங்க. ஆகினால்தான் நாம் இயேசு பிறந்த நாளையும் கொண்டாடுகின்றோம், அருஞானிகள் பிறந்த நாளையும் கொண்டாடுகின்றோம், நாம் பிள்ளைகள் பிறந்த நாளையும் கொண்டாடுகின்றோம். ஆப்டே எப்போ செய்கிறோம்? அவனை இதை கேட்க வச்சு வெட்ட வச்சு விளக்க வச்சு பொருத்த வச்சு இப்போ எல்லாம் நாகரிகம் இப்படி வந்துருச்சு. ஆக மொத்தம் விளக்க வச்சு அவன் நல்ல குணத்தை அழிச்சு விட்டு அவன் பேரவே மாற்றி விட்டு நீ இனிமேல் ஒழுங்காக வராதடா அப்படின்னு நிலைக்கு தான் இப்படி ஒரு தத்துவத்தை நாம் வைத்து கொண்டிருக்கோம். இப்போ நிறைய வீட்டுகள் எல்லாம் பிறந்த நாள் இப்படி கேக் வச்சு வெட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, விளக்கா வச்சு ஊது. ஏன்னா இது நாகரீக பண்புகள். ஆக நம்முடைய பண்புகள் அவன் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு என தன் குடும்பத்தின் பாரம்பரியத்தை சொல்லி, நம் குடும்பம் இப்படி வாழ்ந்தது, தாத்தா பாட்டி இப்படி வாழ்ந்தார்கள், அந்த வழியிலே வந்திருக்கின்றோம், தீமைகளை அகற்றியுள்ளார்கள், நமக்குள் செல்வத்தை தேடியுள்ளார்கள், அந்த செல்வத்தை காக்கும் அருஞானம் வேண்டும், மகிழ்ந்து வாழும் தன்மை வேண்டும், நம் குடும்பத்தில் ஒன்றுபட்டு வாழும் அந்த அருஞானம் பெற வேண்டும், ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று அவனை உட்கார வைத்து எல்லாரும் சேர்ந்து சொன்னால் எப்படி இருக்கும்? அது யாராவது நம்ம செய்கிறோமா?